எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக மெகா கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது வரை சில சிறிய கட்சிகள் மட்டுமே கூட்டணியில் இணைந்துள்ளன. இதேபோல பாஜகவும் தனது தலைமையில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ளது. இருப்பினும் இந்த இரு கட்சிகளும் தற்போது வரை கூட்டணியை இறுதி செய்யாமல் இருந்து வந்தது. தேமுதிக தரப்பில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளது. ஆனாலும் அதிமுகவுடன் தற்போது வரை தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்யவில்லை. இந்நிலையில் இன்று பாமக உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பாஜக கூட்டணியில் பாமக இணையப் போவதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 10 நாடாளுமன்ற தொகுதி மற்றும் ஒரு மாநிலங்களவை கேட்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் கூட்டணி குறித்த முடிவை பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பார் என்று பாமக வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலை பாஜகவுடன் இணைந்து சந்திக்கிறது பாமக என கூட்டணியை பாமக மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் உறுதி செய்துள்ளார்.